ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னாக்கா என்கிட்ட ஒருத்தவங்க பேசுகிறாங்க. என்னதுன்னா அவங்க வீட்டில் ஏதோ ஒரு சொத்து பிரச்சனை அப்படின்ற மாதிரி என்கிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், சொத்து பிரச்சனைனா விட்டுருங்க, ரொம்பலாம் சண்டைலாம் போடாதீங்க. சொத்துனா இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், பணம் எப்போவுமே அப்படி தானே, இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். நம்மக்கிட்ட எதுனா ஒன்று கேட்டாங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி போட்டு கொடுக்கறது, நீங்கள் கேளுங்க வைங்க இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் யார்கிட்டேயுமே. சண்டையே போட்டால் கூட சமாதானமாக போகணும். ஏன்னா நம்ம ஆண்டவரை கும்பிட்றோம், நம்மளுக்கு வந்து அந்த சமாதானத்தின் தேவன் தான் நம்முடைய தேவன். சமாதானம் தான் பண்ணணும். நம்ம யாருக்கும் மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது யார்கிட்டேயும். சண்டை போடுங்க, அடிச்சுக்கோங்க, மாஞ்சிக்கோங்கன்ட்டு இந்த பழக்கமே வச்சுக்கக்கூடாது. நம்ம வந்து சமாதானத்தின் தேவன் ஆண்டவரை கும்பிட்றோம். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், சமாதானமாக தான் போகணும் எல்லா இடத்துலையும். நான் எப்போவுமே ரொம்பலாம் என்ன இதுவாக திமிர்த்தனமெல்லாம் பேச வைக்க யார்கிட்டையுமே பேச மாட்டேன். எல்லா இடத்துலையும் சமாதானமாக போயிடுவேன். நாளைக்கு என்னவோ நம்மளுக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், நம்மக்கிட்ட பேச வரவங்க கிட்ட கூட நான் அதை தான் சொல்லுவேன், சமாதானமாக போங்க, சண்டை போடாதீங்க. இன்றைக்கி இருக்கவங்க நாளைக்கு இல்லை. மனுஷனை பார்க்க மனுஷன் பாருங்கள், பணத்தை பார்க்காதீங்க. இதை தான் நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு இதை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அவங்கக்கிட்டேயும் அதே தான் சொல்லிட்டு வந்தேன். அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னு தெரியல என்கிட்ட. நான் வந்து சமாதானமாக போயிடுங்க, பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க என்ன என் வாயிலேருந்து எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல நம்மளுக்கு. ஏதாச்சும் எதிர்பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஏதாச்சும் என் வாயிலேருந்து வருமா அப்படின்ட்டு. நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. நம்ம வந்து ஆண்டவரை நேசிக்கிறதுனால நம்மளுக்கு அந்த பழக்கமே கிடையாது. எங்கே போனாலும் சமாதானமாக கத்துவேன், கோவப்படுவேன். நான் வீட்டில் தான் நான் பண்ணுவேன். வெளி ஆளுங்களுக்குலாம் நான் யார்கிட்டயும் இந்த மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்குற வேலைலாம் நம்மளுக்கு கிடையாது. நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன் முக்கால்வாசி. இப்படி தான் என்னுடைய இது போயிட்டுருக்கு. அதனால் என்னங்க ஆண்டவரை நேசிக்கிறவங்களா இருந்தால் யார்கிட்டயும் மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்காம கொஞ்சம் சமாதானமாக போக சொல்லிக் கொடுங்க. உங்ககிட்ட ஏதோ ஒரு அட்வைஸ் சின்னதாக கேட்டால் கூட நல்லதாகவே சொல்லிட்டு போங்க. இதை தான் நான் சொல்ல வந்தேன். Bye friends.